வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு வந்து மலம் டைட்டாக போகும். அது வந்து உடம்பு சூட்டுனால அப்படி போகும். ரெண்டாவது தண்ணி அதிகமாக குடிக்காதனால போகும். நார்ச்சத்து காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இப்படிலாம் சாப்பிடாட்டியும் போகும். ஏன்னா நார்ச்சத்து இருந்தால் தான் மலம் லூஸாக வந்து வரும். அப்படி இருக்கும்போது இந்த வெந்தயம் இருக்கு இல்லையா, அது நல்லா உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, நார்ச்சத்து உள்ளது. அதனால் அந்த வெந்தயத்தை நம்ம என்ன செய்யணும், ராத்திரி படுக்க போகும்போது ஒரு 100 மில்லி பால், 100 மில்லிகிராம் பால், ஒரு அரை டம்ளர் வைங்களேன், அதை வந்து காய்ச்சி ஆற வச்சு அதில் வந்து கொஞ்சமாக உரமோர் ஊற்றி நம்ம கலந்து விட்டுறணும். கலந்துட்டு அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு கூட நம்ம அந்த தயிருக்குள்ளே, அந்த தயிருக்கு நம்ம உரம் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே போட்டுறணும். போட்டு மூடி வச்சுட்டு படுத்துடணும். காலையில் எழுந்திரிச்சு பல்லு தேய்ச்சிட்டு அதை வெந்தயத்தோடு மென்று அந்த தயிரை சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புக்கு குளிர்ச்சியும் கிடைக்கும். அந்த நார்ச்சத்து அந்த வெந்தயம் சாப்பிட்றதுனால நார்ச்சத்து குளிர்ச்சி இருக்கிறனால உடம்புக்கு குளிர்ச்சியும் கிடைக்கும், நல்லாவும் மலச்சிக்கலும் சரியாகும். இதோடு நீங்கள் தண்ணி நிறையா குடிங்க, காய்கறி, கீரை இதுக்கெல்லாம் நல்லா சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்க. உடம்பு வந்து குளிர்ச்சி பண்ணிக்கிறணும். அதனால் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் செஞ்சு வாங்க.